உலக தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 37வது அதிகாரமாக உள்ள அவா அறுத்தல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 366வது திருக்குறளை காணப்போகின்றோம். அவா அறுத்தல் என்பதற்கு ஆசையை கைவிடுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 366வது திருக்குறளை காண்போம். அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. இக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். ஒருவனை வஞ்சித்து கெடுக்கக்கூடியது ஆசையாகும். எனவே ஆசையின்றி வாழ்வதே மிகச்சிறந்த அறமாகும். ஒருவனை வஞ்சித்து கெடுக்கக்கூடியது ஆசையாகும். எனவே ஆசையின்றி வாழ்வதே சிறந்த அறமாகும் என வள்ளுவர் வாக்குரைத்துள்ளார். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.